ம்ஹும். ஹாய் வணக்கம். நான் உங்கள் கைப்புள்ள பேசுகிறேன். யாராச்சும் லைவ் வந்தால் ஹாய் சொல்லுங்கள், பேசுவோம். ஹாய் வணக்கம். யார் ஹாய் சொல்லுங்கள், பேசுவோம். வாங்க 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 வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய், ரொம்ப நன்றி லைக் போட்டதுக்கு. சரிங்க சரிங்க சரிங்க. Thank you thank you so much. வணக்கம் வணக்கம். உங்கள் லைவ்லாம் எப்படி போயிட்டுருக்கு? அதனால தான் வர முடியல. Thank you thank you, ரொம்ப நன்றி. <laughs> பிஸிலாம் கிடையாது. வீடியோ பண்ணுறது, வேலைக்கு போகிறது, அப்படியே அப்படியே சரியாயிடுச்சு.
சும்மா லைவ் வந்து பார்க்கலான்னு ஒரு இது. எப்படி போயிட்டுருக்கு உங்கள் வீடியோஸ்லாம், எப்படி போயிட்டுருக்கு பார்த்துட்டு தான் இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போலாம் வீடியோக்கெலாம் லைக் போட மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. வாங்க சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. லைவ்லாம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள், பார்த்து ரசிங்க. லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லை இல்லை இல்லை, வேலைகளால் தான், வேறெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. வேலை பார்த்துக்கிட்டே இது பண்ணுறதால நேரமே கிடைக்க மாட்டேது. பாருங்கள், லைவே போட முடியாமல் இன்றைக்கி சரி சும்மா போடுவோம், வெளிச்சம் இருக்கிற வரையும் போடுவோம்னு சொல்லிட்டு உக்காந்து போட்டுட்ருக்கேன் வீட்டு மெத்தையிலே. பண்ணுறேன், கண்டிப்பாக பண்ணுறேன். ரொம்ப நன்றி, சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு கலர்லாம் இப்போ வர மாட்டேங்குது. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், யார் லைவில் இருக்கிறது? வாங்க பேசலாம். என்னோடய லென்த் வீடியோலாம் பாருங்கள், எல்லாமே நல்லாயிருக்கும் ஓரளவுக்கு. இப்போ கூட கபடின்னு ஒரு <laughs> ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ம். என்னுடைய வீடியோலாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லென்த்து வீடியோலாம் பாருங்கள், ஷார்ட் வீடியோ மட்டும் பார்க்காதீங்க, லாங் வீடியோ கூட பாருங்கள். எல்லா வீடியோவும் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா பாருங்கள். வீடியோ போடுற டைமும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா பாருங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாலை வணக்கம். மாலை நேரத்தில் வந்து சும்மா ஒரு லைவ் போடுறேன், வாங்க சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு தாங்க.
உங்கள் வீடியோலாம் நல்லா தான் இருக்குது. வாய் தான் அசைக்க மாட்டேங்கிறீங்க. நல்லா வாய்ஸ் கொடுத்து பண்ணுங்கள், அப்போ தான் இன்னும் நல்லா ரீச் ஆகும். இருந்தாலும் லேடிஸ்க்கு ரீச் ஆகிடும், இருந்தாலும் சொல்கிறேன். எங்களை மாரி ஆண்களுக்கு தான் ரீச் ஆகாது. பெண்கள்லாம் வளைச்சி வளைச்சி பார்க்குறாங்க வீடியோவை. நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். என்ன அந்த பாட்டை போட்டு விட்டாங்க.